Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய எட்டாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வருது. அதில் நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை அப்படி என்ன சக்தி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை. ஆடி மாதமே ஸ்பெஷல் மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் ஆடியில் நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருதுங்க. அதனால தான் நாளை நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறத சொன்னேன். நாளைய இந்த ஆடி அமாவாசையில் ஒரு பக்கம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நாளை அமாவாசை நாளில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் செய்கிறதுனால என்ன தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி நாளைய ஆடி அமாவாசையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் செய்கிறதுனால கண் திருஷ்டி வந்து கழியுங்க. கண் திருஷ்டி தான் இருக்கிறதுலே மெயினான ஒரு திருஷ்டி. அந்த திருஷ்டியை கழிச்சிட்டாவே நம்ம வாழ்க்கையில் பல இடத்துல சாதிக்க முடியும். ஸோ கண் திருஷ்டி நம்மளுக்கு அழிவதற்கு நாளைய ஆடி அமாவாசை நாளில் என்ன செய்யணுங்கிற பரிகாரத்தை வந்து வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரம் ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து செய்ய போகிறோம். இதை செய்யறதுனால கூடிய விரைவில் நமக்கு கண் திருஷ்டி அழியும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை போட்டு தடையாக இருப்பது அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டியும் அடுத்தவர்களுடைய பொறாமை குணமும் தான். இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து விடுபட்டாலே போதும், நம்மளுடைய குடும்பம் சீக்கிரம் முன்னேறிவிடும். நாளை தினம் ஆடி அமாவாசை, அதுவும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து இந்த அமாவாசை திதி வந்திருப்பது ரொம்ப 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 சிறப்பு. கண் திருஷ்டி அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நாளை தினம் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ பார்க்குறீங்க, தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாளை காலை எழுந்து வாசல் தெளித்து விடுங்க. நாளை தினம் அமாவாசை திதி என்பதால் கோலம் மட்டும் போடக்கூடாது. ஆனால் சில பேர் கோலம் போடக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்பீங்க. அந்த ஒரு பிரிவினர் மட்டும் பளிச்சென கோலம் போடாமல் செம்மண் இருக்குல்ல, அந்த செம்மண்ணில் சின்னதாக கோலம் போட்டு கொள்ளுங்க. இதை வந்து நாளை நாள் வந்து கரெக்டாக வந்து ஞாபகம் வச்சு செய்யுங்க.
பிறகு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்குங்க. எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக அறுத்து குலதெய்வத்தை வேண்டி ஒரு துண்டு எலுமிச்சை பழத்தில் மஞ்சளையோ ஒரு துண்டு எலுமிச்சை பழத்தில் குங்குமத்தையும் தடவி உங்கள் வீட்டு நிலைவாசல் படியில் வைத்து விடுங்க. அவ்வளவுதான். இந்த எலுமிச்சை பழம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எல்லாம் தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். வீட்டிற்குள் நுழையக்கூடிய எதிர்மறை சக்திகளை தடுத்து நிறுத்தும். காலையிலேயே இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த எலுமிச்சை பழம் வாடும் வரைக்கும் நிலைவாசல் படியிலேயே இருக்கணும். வாடிய பின்பு எடுத்து குப்பை தொட்டியில் போட்டால் போதும். அதுக்கப்புறம் இதை செய்துட்டு நாளை மாலை ஆறு மணிக்கு மேலாக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் கிழக்கு பார்க்கவாறு அமர வைத்து கொள்ளுங்க. வீட்டில் யார் மூத்தவர்களாக இருக்கிறீங்களோ அவங்க கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதை வந்து நான்கு பாகங்களாக வெட்டி கொள்ளுங்க. நான்கு துண்டுகளாக கையில் பிரித்து விடக்கூடாது, வெட்டிக்கு மட்டும் கொள்ளணும். எலுமிச்சை பழத்தை முக்கால் பாகம் நான்கு பகுதியாக வெட்டி இருக்க வேண்டும். அது நான்காக பிரிந்திருக்கணும். அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. அது நடுவே கொஞ்சமாக கல்லுப்பு, இரண்டு சிட்டிகை குங்குமம், அதன் மேலே மூன்று மிளகு மட்டும் வைத்திருங்க. இதை மூணையும் வைத்ததுக்கு பின்னாடி எலுமிச்சை பழத்தை குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் சுற்றி ஒரு பேப்பரில் வைத்து மடித்து குப்பை தொட்டியில் இல்லது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இந்த எலுமிச்சை பழத்தை போட்டு விடுங்க. குப்பை தொட்டியில் போட்டு குப்பை தொட்டியை வீட்டுக்குள்ளேயே வைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளேயே சுற்றும். ஆகவே குப்பை கூடையை எடுத்து வெளியில் வைத்து விடுங்க. நிலைவாசல் படிக்கு வெளிப்பக்கம் அந்த குப்பை கூடையை இரவு எடுத்து வைத்து விடுங்க. நாளை தினம் எளிமையான இந்த முறைப்படி கண் திருஷ்டி கழித்தாலே உங்கள் குடும்பத்தை பிடித்த கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அமாவாசை தினத்தில் கண் திருஷ்டி கழிக்கக்கூடிய இந்த இரண்டு எளிய விஷயங்களை நாளை நாள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நம்பிக்கையோட அடிப்படையில் இதை செய்து பயன்பெறுங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசையில் இந்த சிறப்பு வழிபாடு செய்தால் நமக்கு இன்னும் தலையெழுத்து மாறும் என்பது சொல்லப்படுது. அதே என்ன சிறப்பு வழிபாடு அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த பரிகாரத்தோடு அந்த சிறப்பு வழிபாடு நாளை நாள் செய்ய ட்ரை பண்ணுங்க. ஆடி மாதம் என்றாலே அது சிறப்பு மிகுந்த மாதம் என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். அதில் ஆடியில் வியாழக்கிழமை என்பது மிகவும் சக்தி மிகுந்த நாளாக கருதப்படுது. சாதாரண வியாழக்கிழமை விட ஆடி வியாழக்கிழமை பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக கூறப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆடி வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய மிகவும் முக்கியமான நாளில் அமாவாசையும் சேர்ந்து வருது. இதற்கு இன்னும் அதிக சக்தி இருக்குது. இப்படிப்பட்ட அதிக சக்தி மிகுந்த நாளான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எளிமையான வழிபாட்டை நான் சொல்கிறத செய்யறதன் மூலிமா உங்களை தேடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். அந்த நன்மைகள் வந்து சேரக்கூடிய வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக என்ன வழிபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளைய இந்த வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு மேற்கொள்வது நல்லது. குரு பகவானு அதுக்கப்புறம் முன்னோர் இவங்களெல்லாம் வழிபாடு செய்வது கண்டிப்பாக நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை அற்புத சக்தி வாய்ந்திருக்கிறதுனால குரு பகவானுக்கு நாளை நாள் நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள் வந்து செய்யணும். அதுதான் நம்ம வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்களை நிகழ செய்யும். குரு பகவானை பற்றி நான் சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு பழமொழியிலே குரு பகவானுடைய நன்மை என்னங்கிறது தெரியும். நமக்கு இப்போ திருமண வயது வந்துருச்சுன்னா திருமணத்துக்கு ஏற்பாடு செய்கிறதுக்கு முன்னாடி ஜாதகத்தில் குரு யோகம் இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா குரு யோகம் இருந்தால் தான் நமக்கு திருமணமே நடைபெறும். அப்போ குரு பகவான் எந்த அளவுக்கு முக்கியமானவருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்பேற்பட்ட குரு பகவானுக்கு உகந்த நாளை வியாழக்கிழமை அமாவாசையில் இந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப நல்லது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்வதற்கு வீட்டு பூஜரையில் ஐந்து அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜரையில் ஐந்து புது அகல் விளக்குகள் எடுத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரிய போட்டுருணும். போட்டதுக்கு பின்னாடி வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்திற்கு கீழ் வாசனை மிகுந்த மலர்களை வந்து பரப்பிக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா அரசியலையை வைத்து தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்திற்கு முன்பாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துக்கணும். பிறகு விநாயகர் பெருமான முழுமனதோடு வணங்கி ஓம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை கூறணும். பிறகு இந்த ஐந்து அகல் விளக்கிற்கும் தீப தீப ஆராதனை காட்டணும். அதாவது தூப தீப ஆராதனை காட்டணும். அடுத்ததாக குரு பகவானுடைய மந்திரத்தை சொல்லணும். ஓம் குருவே போற்றி ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை கூறணும். மறுபடியும் தீப தூப காட்ட வேண்டும். அடுத்ததாக உங்களோட இஷ்டதெய்வ மந்திரத்தையும் இருபத்தி ஒரு முறை கூறணும். இந்த மாதிரி இருபத்தி ஒரு முறை கூறி கூறி தூப தீபம் காட்ட வேண்டும். பிறகு வீடு முழுவதுமே சாம்பிராணி தூபம் காட்டி நிலைவாசலுக்கும் தூபம் காட்டி வழிபாடு செய்யணும். ஏன்னா நிலைவாசலையும் எலுமிச்சப்பழம் வைத்து பரிகாரம் செய்தோம், வீட்லேயும் சுற்றி போட்டிருப்போம். அதனால் எல்லா இடத்துலையும் தூபம் காட்டினா ரொம்ப விசேஷம். அதுவும் சாம்பிராணி தூபம் காட்டினா ரொம்ப விசேஷம். இதை நீங்கள் நாளை நாள் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுடைய கஷ்டங்கள் எப்படி கரைந்து போகுங்கிறத நீங்களே கூடிய விரைவில் பார்ப்பீங்க. எளிமையான இந்த ஆடி வியாழக்கிழமை அமாவாசையில் இப்போ நான் சொன்ன வழிபாட்டை முழுமனதோடு யார் ஒருவர் செய்கிறீர்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்து விலகி நன்மைகள் உண்டாகும். ஸோ இது நிச்சயமாக வந்து உங்களுக்கு பலிக்கும் நான் சொன்ன பரிகாரம். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோட மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும்.
ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை அமாவாசையை பற்றி தெரியலனா இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை அமாவாசையில் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். ஸோ வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.